The Tortoise and the Dog. ஆமை மற்றும் நாய். ஒரு அமைதியான காட்டில் டோபி ஆமை மெதுவாக நடந்து கொண்டிருக்கிறான். அருகில் பிருனோ நாய் வண்டுகளை விரட்டி விளையாடுகிறான். பிருனோ, நீ இவ்வளவு மெதுவா? நான் உன்னை சுற்றி சுற்றி ஓடிடுவேன். டோபி, வேகம் மட்டும்தான் முக்கியமல்ல. பிருனோ, பெரிய மலைக்கு ஓடிப் போகலாம். டோபி, சரி. விலங்குகள் கூடி வந்து பார்க்கின்றன. பிருனோ மின்னல் வேகத்தில் ஓடுகிறான். டோபி மெதுவாக தொடங்குகிறான். பிருனோ, அவன் இன்னும் பின்னால்தான் என்று சிரித்து ஒரு மரத்தின் கீழ் தூங்கிக் கொள்ளுகிறான். டோபி தன்னுடைய நிலையான நடைப்போக்கில் சென்று கொண்டே இருக்கிறான். பிருனோவை மிஞ்சி செல்கிறான். டோபி மெதுவாக மலை உச்சியை அடைகிறான். விலங்குகள் கை தட்டுகின்றன. பிருனோ விழித்துக் கொண்டு, ஓ, நேரம் போச்சே என்று ஓட ஆரம்பிக்கிறான். பிருனோ, நீ என்னை ஜெயிச்சுட்டியா? டோபி, மெதுவாகவும் நிலையாகவும் நடந்தால் வெற்றி நிச்சயம். பிருனோ, நீ சொன்னது உண்மைதான். நான் உன்னை மெதுமையால் மதிப்பிடவில்லை. அவர்கள் கையை அல்லது கால் மற்றும் கண்ணி கொடுப்பது போல் வணக்கம்.
எண்ணம் இசை animation சி. ரகுநாதன் தாம்பரம்.
நன்றி, வணக்கம்.